இது கரெக்டா இருக்காப்பா?
பாருங்க, ஷேப்பே இல்லை. ஸோ நீங்கள் லெசன் இதுதான், சரிங்களா? வாட்டர் மெலன் நம்ம எப்படி வந்து ஷேப்பாக வரையுது, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு என்னன்னு தெரியும், சரிங்களா? வாங்க லெசன் உள்ள போகலாம். இன்னைக்கு வந்து லெசன் டாபிக் வந்து வாட்டர் மெலன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல் லைன், வெர்டிக்கல் ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல். ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்கொயரை ஃபார்ம் பண்ணிட்டு அதை சென்டரா வெர்டிக்கல் ஹரிசாண்டல் போட்டு இந்த லைனாக அப்படி பிரிச்சிடுங்க. இப்போ அந்த சென்ட்ரல் லைன்ல இருந்து எடுத்து அப்படியே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க. அப்படியே சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க. இந்த ஸ்கொயர் கரெக்டாக கணக்கு வச்சுங்க. அந்த ஸ்கொயரை கணக்கு வச்சு அவ்வளோதான். ஸோ சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேவா? நம்மளுக்கு தேவை ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஷேப் கிடச்சிருச்சு, சரிங்களா? வாட்டர் மெலன் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், தேவையில்லாத லைன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க. உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு வந்துருச்சு ஷேப். உருவம் ஒரு ஒரு ஃபோட்டோவோட நீங்கள் எந்த ஆப்ஜெக்ட் வரைஞ்சாலும் அதோட முழு ஃபர்ஸ்ட் ஷேப் வேணும். அந்த ஷேப்பை வந்துட்டாலுமே 50% நீங்கள் வரைஞ்சிருவீங்க. ஓகே, இதுதான் ஷேப். 50% உங்களுக்கு வந்துடும். ஓ, இதுதான் ஷேப். இது போட்டுட்டு அதுக்கு மேலேயே என்ன பண்றீங்கன்னா அப்படியே இன்னொரு லைன் அப்படியே டார்க்கா அப்படியே மேலே இன்னொரு லைன். ஓகே, இப்போ உங்களுக்கு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ வாட்டர் மெலன் அதுக்கு மேலே நான் உங்ககிட்ட வந்து பேசிக் டிராயிங் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்க, சரியா? எதுக்கு நான் வந்து இப்போ இந்த லைன்ஸ்லாம் பிட்டு பிட்டா போடுறேன் பார்த்தீங்களா? நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான், அதில் உங்களுக்கு போட்டு இதை வந்து உங்களுக்கு பேசிக் டிராயிங்ல இதை வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்க, நீங்கள் வந்து நேற்று நீங்கள் பேசிக் டிராயிங்ல இது செக் பண்ணீங்கல்ல, நீங்கள் நேற்று ப்ராக்டிஸ் பண்ணது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஸோ அவ்வளோதான். இது ஒரு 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 வாட்டர் மெலன். இதில் நீங்கள் ஷேடிங் கொடுக்குறது எங்கள் லைட்டு டார்க். இதை வந்து நம்ம பேப்பரில் கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் பேப்பரில் கொடுத்தீங்கன்னா அந்த ஷேடிங் எங்கே ஹைலைட் கொடுக்கணும் என்னன்றதுக்கும் பார்க்கலாம். உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியணும் இது லெசனு. அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதை நீங்கள் பேப்பரில் போட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் இது நீங்கள் தேவைப்படுறவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், ஃபுல் டுட்டோரியல் வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? இது பேசிக் மட்டும்தான். பேசிக் ஒரு ஒரு இப்படி ஒரு பொருளோட ஒரு ஆப்ஜெக்டோட உருவத்தை நம்ம எப்படி எடுத்துன்னு வர்றது, சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து வரையணும். இதுதான் கரெக்ட். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு டுட்டோரியல் வீடியோவாக போடுறேன். Thank you. இப்படி தான் வரையணும் வாட்டர் மெலன். இங்கே பார்த்தீங்களா ஷேஃபு, நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள், அதே மாதிரியே ரியலிஸ்டிக்காக இருக்கணும். Okay, thank you.
இது கரெக்டா இருக்காப்பா?
பாருங்க, ஷேப்பே இல்லை. ஸோ நீங்கள் லெசன் இதுதான், சரிங்களா? வாட்டர் மெலன் நம்ம எப்படி வந்து ஷேப்பாக வரையுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு என்னன்னு தெரியும், சரிங்களா? வாங்க லெசன் உள்ள போகலாம். இன்றைக்கி வந்து லெசன் டாபிக் வந்து வாட்டர் மெலன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு ஒரு வெர்டிக்கல் லைன், வெர்டிக்கல் ஹரிசாண்டல், ஒரு வெர்டிக்கல். ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்கொயரை ஃபார்ம் பண்ணிட்டு அதை சென்டராக வெர்டிக்கல் ஹரிசாண்டல் போட்டு அந்த லைனாக அப்படி பிரிச்சிடுங்க. இப்போது அந்த சென்ட்ரல் லைன்லேருந்து எடுத்து அப்படியே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க. அப்படியே சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க. இந்த ஸ்கொயர் கரெக்டாக கணக்கு வச்சுங்க. அந்த ஸ்கொயரை கணக்கு வச்சு அவ்வளோதான். ஸோ சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சு.
காம்பு. ஓகேவா? நம்மளுக்கு தேவை ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஷேப் கிடச்சிருச்சு. சரிங்களா? வாட்டர் மெலன் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், தேவையில்லாத லைன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க. உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு வந்துருச்சு ஷேப். உருவம் ஒரு ஒரு ஃபோட்டோவோட நீங்கள் எந்த ஆப்ஜெக்ட் வரைஞ்சாலும் அதோட முழு ஃபஸ்ட்டு ஷேப் வரணும். அந்த ஷேப்பை வந்துட்டாலுமே 50% நீங்கள் வரைஞ்சிருவீங்க. ஓகே, இதுதான் ஷேப். 50% உங்களுக்கு வந்துடும். ஓ, இதுதான் ஷேப். இது போட்டுட்டு அதுக்கு மேலேயே என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இன்னொரு லைன் அப்படியே டார்க்காக அப்படியே மேலே இன்னொரு லைன். ஓகே, இப்போ உங்களுக்கு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ வாட்டர் மெலன் அதுக்கு மேலே நான் உங்ககிட்ட வந்து பேசிக் டிராயிங் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்க. சரியா? எதுக்கு நான் வந்து இப்போ இந்த லைன்ஸ்லாம் பிட்டு பிட்டா போடுறேன் பார்த்தீங்களா? நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான், அதில் உங்களுக்கு போட்டு இதை வந்து உங்களுக்கு பேசிக் டிராயிங்கில் இதை வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்க, நீங்கள் வந்து நேற்று நீங்கள் பேசிக் டிராயிங்கில் இது செக் பண்ணீங்கல்ல, நீங்கள் நேற்று ப்ராக்டிஸ் பண்ணது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஸோ அவ்வளோதான். இது ஒரு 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 வாட்டர் மெலன். இதில் நீங்கள் ஷேடிங் கொடுக்குறது எங்கள் லைட்டு டார்க், இதை வந்து நம்ம பேப்பரில் கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் பேப்பரில் கொடுத்தீங்கன்னா அந்த ஷேடிங் எங்கே ஹைலைட் கொடுக்கணும் என்னன்றதுக்கும் பார்க்கலாம். உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியணும் இது லெசனு. அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதை நீங்கள் பேப்பரில் போட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் இது நீங்கள் தேவைப்படுறவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், ஃபுல் டுட்டோரியல் வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? பேசிக் மட்டும்தான். பேசிக் ஒரு ஒரு இப்படி ஒரு பொருளோட ஒரு ஆப்ஜெக்டோட உருவத்தை நம்ம எப்படி எடுத்துன்னு வர்றது. சரிங்களா? ஸோ இப்படிதான் வந்து வரையணும். இதுதான் கரெக்ட். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு டுட்டோரியல் வீடியோவாக போடுறேன். Thank you. இப்படி தான் வரையணும் வாட்டர் மெலன். இங்கே பார்த்தீங்களா ஷேஃபு, நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள், அதே மாதிரியே ரியலிஸ்டிக்காக இருக்கணும். Okay, thank you.
இது கரெக்டா இருக்காப்பா?
பாருங்க, ஷேப்பே இல்லை. ஸோ நீங்கள் லெசன் இதுதான். சரிங்களா? வாட்டர் மெலன் நம்ம எப்படி வந்து ஷேப்பாக வரையுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு என்னன்னு தெரியும், சரிங்களா? வாங்க லெசன் உள்ள போகலாம். இன்றைக்கி வந்து லெசன் டாபிக் வந்து வாட்டர் மெலன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு வெர்டிக்கல் லைன்,